வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பேச்சர் ஆகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத விசேஷிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத விசேஷிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத விசேஷிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியவர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவணபவாய நமக. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்னமும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம பேச போறோம். ஏன்னா நான் வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா திரு ஒவ்வொரு லக்னமும் காதல் திருமணம், இப்போ மேச ரிஷப லக்னமும் காதல் திருமணமும் அப்படிங்கிற தலைப்பில் ஷார்ட் வீடியோ போட்டேன். ஓகேங்களா? அதில் வந்து தெளிவாக என்னால் எதையுமே சொல்ல முடியல. அது ஷார்ட்டாக இந்த இந்த அமைப்பு இருந்தால் இப்படி நடக்கும் அப்படிங்கிறது ஷார்ட்டாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் கொஞ்சம் இந்த ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம பேசக்கூடிய வீடியோவில் பார்த்தோம்னா கொஞ்சம் விளக்கமாக பேசலாம், கொஞ்சம் ஒரு அளவுக்கு விளக்கமாக பேசலாம். எப்படி நடக்கும் திருமண வாழ்க்கை ரிஷப லக்னக்காரங்களுக்கு, காதல் திருமணமா, பெரியோர்கள் பார்க்குற திருமணத்துக்கு என்ன அமைப்பு, காதல் திருமணத்துக்கு என்ன அமைப்பு, எந்த மாதிரி கிரக நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இது இப்போ நான் சொல்றதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அது நின்ற ஸ்தானம், ஏறிய நட்சத்திரம், ஏறிய நட்சத்திரத்தினோட அதிபதி என்ன பொசிஷன் இருக்காங்கிறத பொறுத்தெல்லாம் பலன்கள் மாறுபடும். ஜென்ரலாக நம்ம எப்படி இந்த அமைப்பு இருந்தால் பெரியோர்கள் பார்க்குற திருமணம், இந்த அமைப்பு இருந்தால் காதல் திருமணம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா பெரியோர்கள் பெற்றோர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது, பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. பசங்க நம்ம பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணுவாங்களா, அல்லது வேற யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்களா, அதனால பையன் கஷ்டப்படுவா அப்படியா அப்படின்னு தான் பெற்றோர்கள் நினைப்பாங்க. ஓகேங்களா? தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு ஒரு சேரும்போது அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துடக்கூடாது, மற்றவங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இருக்குது திருமண வாழ்க்கைங்கும் போது. ஓகேங்களா? அதனால இதை கொஞ்சம் நம்ம பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால தான் இந்த டாபிக் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? பொதுவாகவே லக்னத்திற்கு ஏழாம் இடம் ரிஷப லக்னம், ரிஷப லக்னம் சுக்கிரன் அதிபதி. ஓகேங்களா? சுக்கிரன்னாலே வந்து பார்த்தோம்னா அவருடைய அவருடைய எண்ணங்கள், புத்தி எல்லாமே பார்த்தோம்னா அழகு சார்ந்தது, ஒரு கலைநயத்தோட பார்க்கக்கூடிய எண்ணங்கள் தான் அவருக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அழகை ஆராதிப்பவர்களாக இருப்பாங்க சுக்கிரனோட லக்னத்துல ரிஷப லக்னக்காரங்க மெயினாக. ஓகேங்களா? எல்லாமே அழகா இருக்கணும், நீட்டாக இருக்கணும், வாசனை திறனோட இருக்கணும், ஒரு ஒரு நீட்னஸ் தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு இடத்துக்கு போய் நின்னா ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி அவர் ஆப்போசிட் பார்ட்டியும் அதே மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? இவருக்கு வந்து லக்னத்திற்கு ஏழாம் இடம் அப்படிங்கும் பார்க்கும்போது செவ்வாய் வர்றாரு. ஓகேங்களா? செவ்வாய் வர்றாரு. செவ்வாய் அங்கே ஆட்சி பலம் பெற்று குரு பார்வைக்கு உட்பட்டு நல்ல ஸ்தானத்திலிருந்து லக்னத்தை குரு பார்த்தாருன்னா வீட்டில் பார்க்கக்கூடிய வரன் அமையும். அதுக்கு சூரியனோ சந்திரனோ சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா தாய் வழி தந்தை வழி உறவுல சூரியன் பார்த்தா சூரியன் அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்டாருன்னா தந்தை வழி உறவு, சந்திரன் சம்மந்தப்பட்டார்னா தாய் வழி உறவு, புதன் சம்மந்தப்பட்டார்னா ஒரு புரோக்கர் ஏஜென்சி மூலமாக திருமணங்கள் நடக்கும். ஓகேங்களா? புரோக்கர்ஸ் மூலமாகவோ அல்லது வந்து மேட்ரிமோனி மூலமாகவோ தகவல் தொழில்நுட்பம் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் புதன் புதனோட காரியத்துவத்தில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துக்கு அது சம்மந்தப்பட்டா மாமன் வழியில, ஓகேங்களா, மாமன் மைத்துனர் மூலமாக வரன்கள் அமையிறது அப்படிங்கிறது அந்தந்த காரகத்துவம் அந்த கிரகங்கள் ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் போது நடக்கும். இதே பார்த்தோம்னா ஒரு ராகு கேது தோசை செவ்வாய் தோஷம் எல்லாம் அந்த ஜாதகத்துக்கு இருந்தால் திருமணம் ரொம்ப லேட் ஆகும். ஓகேங்களா? சனி அந்த இடத்துக்கு ஏழாம் இடத்துல சம்மந்தப்பட்டதுன்னா சன்னியாசி அமைப்பு ஏற்பட்டு திருமணம் காலதாமதங்கள் ஏற்படும். இதையெல்லாம் குரு பார்த்துட்டாங்கன்னா விதிவிலக்கு உண்டு. ஓகேங்களா? அதே காதல் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா நேர் ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சந்திரன் அந்த இடத்துல இருந்தார்னா ரிஷப லக்னத்துக்கு காதல் திருமணம் நடக்கும். அல்லது ரிஷப ராசியிலேயே சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாங்கன்னா காதல் திருமணத்துக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு ஏழு குடைவன் வந்து திருமண மனைவி ஸ்தானாதிபதி அல்லது கணவன் ஸ்தானாதிபதி, ரெண்டு பேர் துணையோட பேர். அடுத்தது அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ ஸ்தானம், மனசு சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? மனசு சம்மந்தப்பட்ட இடம் அஞ்சாம் இடம். ஓகேங்களா? ஏழாம் இடங்கிறது மனைவி கணவன் சம்மந்தப்பட்ட ஒரு இடம். அவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஏழாம் இடமோ அல்லது அஞ்சாம் இடத்துலயே அமர்ந்தாலோ அல்லது பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலோ காதல் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? ஒன்று காதலுக்கு காரணம் என்னன்னா ரெண்டு கிரகங்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரகங்கள் சந்திரனும் சுக்கிரனும் தான். சந்திரன் வந்து மனதுகாரகன், மனசு பத்தி பேசக்கூடிய மனது இது. சுக்கிரன் வந்து காதல் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். ஓகேங்களா? அந்த ரெண்டு காம்பினேஷன் இருந்தாலோ அல்லது அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ ஸ்தானம், மனசு சம்பந்தப்பட்ட இடம். ஏழாம் இடம்ங்கிறது தன்னுடைய துணையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பரிவர்த்தனை இந்த ரெண்டு சம்மந்தப்பட்டிருந்தா காதல் திருமணங்கள் நடக்கும். ஓகேங்களா? காதல் திருமணமாக இருந்தாலும் கூட பெற்றோர் அனுமதியோட நடக்கணும்ட்டா இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு கிரகங்களும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம ஆறு எட்டு குடைவனோட பார்வைக்கு சிக்காம ஒரு நல்ல ஸ்தானங்கள் நல்ல பலத்தோடு இருந்து குரு பார்வை பெற்றிருந்தா பெற்றோர்கள் சம்மதத்தோடு காதல் திருமணங்கள் நடந்து லைஃப் நல்ல முறையா போகும். வரக்கூடிய பெண்ணோ ஆணோ நல்லா இருப்பாங்க. இதுக்கே ராகு சம்மந்தப்பட்டாருன்னா தன்னுடைய தன்னுடைய தகுதிக்கு கீழே, ஓகேங்களா, வேற்று மதம் வேற்று இனம் அப்படிங்கிற சார்ந்த திருமணங்கள் கலப்பு திருமணங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கலப்பு கலப்பு திருமணங்களை வேற ஒரு கம்யூனிட்டியோ வேற ஒரு இதையோ விரும்பக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். ராகு கேதுங்கிறதாவே இருந்தாவே அசல் தான், வேறதான். ஓகேங்களா? ராகு கேதுனாலே தன்னுடைய இதை இனத்தை சார்ந்து வேற்று அப்படிங்கிற ஒரு கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து ராகு கேது தான். ஓகேங்களா? அசுப கிரகங்கள் சம்மந்தப்பட்டு உட்கார்ந்துட்டாலே அங்கே பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிரும். பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிரும். குடும்ப பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் இருக்கு. இது திருமண காலம் அப்படிங்கிறது திருமண பொருத்தம்னு எடுத்து பார்க்கும்போதே அங்கே பிரச்சனைகள் வர காரணமே இதுதான், இந்த ப்ராப்ளங்கள் தான். ஒன்றா ராகு கேது தோஷம் வந்து திருமணமே தள்ளி தள்ளி போகிறது, நடக்காமல் போகிறது, மன உளைச்சல் ஏற்படுறது ஒரு க ஒரு வகை காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, நல்ல முறையாக விரும்பி நல்ல முறையாக அந்த ஜாதகம் நான் சொன்ன அமைப்பில் இருந்துருச்சுன்ட்டா அஞ்சு குடைவன் ஏழு குடைவன் பரிவர்த்தனை யோகம் பெற்று அல்லது குரு பார்வை பெற்று உட்கார்ந்தா அது குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணை விரும்பி அது குடும்பத்தில் சொல்லி நல்ல முறையாக கல்யாணம் நடக்கும். அதே வந்து ராகுவோ அல்லது வேற ஏதோவோ ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்று குரு பார்வை பெறாமல் இருந்துட்டா ஆறு எட்டு பன்னெண்டு குடைவனோட சம்மதம் பெற்றிருந்தா அது என்ன ஆகும்? பிரச்சனைகள் ஆகும். குடும்பத்துக்கு விரோதமாக இவர் போய் குடும்பத்துக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறதோ, குடும்பத்துக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தி கொடுக்கறதோ, இது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ரொம்ப முக்கியம். திருமண பந்தம்னு நினைக்கும் போது பார்க்கணும். அது பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை எடுத்து பாட்டு வரன் பார்க்க வர்றவங்ககிட்ட நம்ம கரெக்டாக துல்லியமாக சொல்லிடலாம். ஜோதிடருக்கு தெரியும், ஜோதிடருக்கு தெரியும். பார்க்கும்போது அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் சுக்கிரன் சந்திரன் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கணிக்கணும். அதை பார்த்துட்டோம்னாவே இவர் லவ் பண்ணிட்டு இருக்கிறாரா இல்லையா, அப்புறம் ராகு கேது ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்கா, அல்லது ராகு திசை நடக்குதா, ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்குதா அப்படின்னு பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சுக்கிர திசையில ராகு புத்தி நடக்குது. இந்த காலங்கள் எல்லாம் வந்து குடும்பத்துக்கு விரோதமான திருமணங்களை அந்த அவங்க வந்து பெற்றோர்களுக்கு தெரியாம செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? பிரச்சனைகள் தரும். அந்த மாதிரி காம்பினேஷன் இருந்து அந்த திசா புத்திக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, அடுத்தது வந்து இந்த திசா புத்திகள் நடக்கும்போது குடும்பத்துக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுரும். அதனால அதை நம்ம காம்பினேஷன் அந்த காம்பினேஷன்ல இருந்து அது மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். ஓகேங்களா? அதை நம்ம வந்து தெளிவாக சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி வரன்களை பெற்றோருக்கு நம்ம சூஸ் பண்ணி நம்ம சொல்லும்போது பிரச்சனை இல்லாமல் முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால நம்ம வந்து ஜா ஜாதகம் பார்க்குறப்ப மெயினாக துல்லியமாக இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏன்னா திருமணம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கட்டம் இல்லையா? அதை தேடி தானே பெற்றோர்கள் வந்து அதை கரெக்டாக வரும்போது நம்ம பையனுக்கு எப்படி நல்ல வரன் அமையுமா, நம்ம பொண்ணுக்கு நல்ல வரன் அமையுமா அப்படின்னு தேடுவாங்க. தேடும்போது பசங்க வந்து பெற்றோர்களுக்கு விரோதமாக இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறது பூராமே இந்த லவ் மேரேஜ் அல்லது தகுதி இல்லாத விரும்பி குடும்பத்துக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது, ஒரு அவப்பெயர் கொடுக்கறது நிறைய நடந்துட்டு இருக்கு. நிறைய வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க இந்த கொஸ்டின் நிறைய எழுப்புறாங்க. இதுக்கு என்ன சாமி பண்றது, ரொம்ப மனவேதனையா இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது அப்புறம் அவ அதை ஜாதகத்தை நம்ம கணிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி அமைப்பு இருக்கு, இது மாதிரி தான் அப்படின்னு நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ அதுக்கு என்னதான் பண்ணுறதுனா விதி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேருந்து மாறி வரணும்னா குரு பார்வை இருந்துட்டா இது தப்புன்னு உணர்ந்து அந்த பசங்க வந்து வெளியே வந்து கல்யாணம் முடிக்கிறாங்க பெற்றோர்கள் சொல்கிறத. இல்லை அது கிரகம் அது அப்படித்தான் தலையில் எழுதி இருந்து அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? அது பிரச்சனையாகி தான் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் வரலும் போய் அப்புறம் மறுபடியும் வேறு வேற்று திருமணங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய நடக்குதுன்னா காரணம் அதுதான். ஓகேங்களா? இந்த தவறாக சூஸ் பண்ணுறது அதுக்கு காரணம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறது. சம்மந்தப்படும் போது இது தவறான திருமணங்கள் நடந்து அது போய் வீட்டுக்கு தெரியாமல் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அப்புறம் அது வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனையாகி அப்புறம் அந்த பிரச்சனைகளோடைய வாழ்க்கையை வாழ்கிறது ஒரு ரகம். அப்புறம் டைவர்ஸ் போய் முறிவு ஏற்பட்டு வெளியே வந்து மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணுறது இன்னொரு ரகம். இது மாதிரி இருக்கிறதெல்லாம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ராகு கேது கிரகங்கள் ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தத்தினாலதான் பிரச்சனைகள் அதிகமாக நடக்குது. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா தெளிவாக பசங்க வந்து சில ஜாதகங்கள் அது வந்து போன ஜென்மத்தினோட விதினே சொல்லலாம். அது மாதிரி நல்ல ஜாதகங்கள் அமைஞ்சு திருமண வாழ்க்கை நல்லா போகுது அப்படின்னா அஞ்சு குடைவனும் ஏழு குடைவனும் பரிவர்த்தனையாகி நல்ல பொசிஷன் இருக்கிறதுனால தான் அது மாதிரி நடக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.